ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜன்னலுக்கு பக்கத்தால் நின்றுட்டு இருக்கிறேன். இவர் பார்த்தீங்கன்னா எப்படி நின்றுட்டு இருக்கிறாரு.
நான் குளிக்க ரெடி ஆயிட்டேன்.
இவர் குளிக்க போறாரு.
ஆமா, ஏன்னா இப்போ எப்பவுமே வர ஹீட்ரு காலைல இருந்து ஒரு மணி நேரம் பார்த்து இப்போ அந்த பையன் வந்து ஒரே திருவு திருவுனா அந்த ஹீட் அப்படி ஹீட் ஆகுது.
ஆமாங்க, சரியான ஹீட் ஆகுது.
சாமி,
அவர் போய் கை விடான்னு பார்க்கலாம்.
கை வெந்திருக்கு இந்நேரம்.
ஆமாங்க, கை வந்திருக்கு. கத்தலக்காரன் பாருங்க எப்படி படுத்திருக்கிறாரு. அவருக்கு ஒரே ஜாலியாக இருக்குதுங்க. இன்னும் எதிர்பார்த்துட்டே இருக்கிறாரு. ஆனால் என்னென்னு மட்டும் தெரிய மாட்டேங்குது. போகிற வழியில ஏதோ இது பண்ணிக்கலான்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து நாங்கள் பெங்களூர்லேருந்து கிளம்ப போகிறோம். அவர் வந்து குளிக்க போயிட்டார். அடுத்தது இவர் போவார், இப்போ அடுத்தது நான் போவேன். 8:15க்கு வந்து செக் அவுட்டு. இப்போ நாங்கள் வந்து இப்போ கிளம்பி வேறு எங்கே போகிறோம் அப்படின்னா, இங்கே ஒரு மால் இருக்காமா, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். போகிற வழியில் என்னென்ன இருக்குதோ அங்கங்கெல்லாம் போயிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து இங்கே போகிறதாக ஐடியாவில் தான் இருந்தது. ஆனால் வந்து நியூ இயர்லாம் வரும்போது இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு எதுவுமே பண்ண முடியாது, கொண்டாட முடியாது. ஏங்கண்ணா?
ஆமாங்க.
அதனால் வந்து நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்பி மால் போயிட்டு போகிற வழியில் வந்து என்னென்ன இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து நான் நினைக்கிறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்றா இருக்குது. ஆனால் ரொம்ப ஆசையாக வந்தோம். ஏன்னா நாங்கள் போகலான்ட்டு ரொம்ப ஆசையாக வந்தோம்.
ம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து 2 நாள் எதுக்கு ரூம் எடுத்து தங்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு திடீர்னு நைட்டு தான் ஒரு சேஞ்ச் ஆச்சு. ஏங்கண்ணா?
ஆமாங்க.
ஆனால் இவர் டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ஏன் எனக்கு டான்ஸே ஆடத் தெரியாது.
டான்ஸு ஆடி இருக்கிறாரு. ஆனால் நான் இதில் போட்டிருக்கிறேன், நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். கதகளி ஆட்டம் ஆடி இருக்கிறாரு. அடுத்து வந்து நயன்தாரா ஹீரோனா இவர் கூப்பிட்டுருக்கிறாரு. இவங்கள தான் கூப்பிட்டுருக்குறாங்க.
ஆமாங்க. எதுக்கு அடிக்கிறதுக்கு?
அடிக்கிறதுக்கு இல்லைங்க,
ம்.
காதில் கேட்டாங்கன்னா நம்மளே அடிச்சிருவாங்களாட்டுக்குது.
ம்.
இங்கே பாருங்க, வியூஸ் எல்லாம் பாருங்க, பின்னாடி நல்லா தான் இருக்குங்க. பார்த்தீங்களா? இதில் பாருங்க எப்படி காட்டுறேன்னு மட்டும் பாருங்க, நல்லா தான் இருக்குண்ணா.
ம்.
ஓ, இங்கே தான் இருக்குதா? ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுங்க. எப்படி ஓப்பன் பண்ணுறது பாருங்க, எப்படி தெரியும். ஏங்கண்ணா
ம். சூப்பரா.
நல்லா இருக்கு பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு. கீழே ஒருத்தர் நடந்துட்டு போகிறாரு.
ம்.
ஏரியா ஃபுல்லாமே ஃபுல்லாக டார்ச் வீடாக இருக்கு.
நல்லா இருக்கு.
எல்லாம் இங்கே பாருங்க, தென்னை, நீங்கள் ஒன்றும் இல்லை, தென்னை மரம் பாருங்க எந்த ஹைட் இருக்குன்னு.
ம்.
அதோட பாருங்க மேலே பாருங்க எந்த அளவுக்கு கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு. சரியான ஹைட்டாக இருக்கு. ஏங்கண்ணா?
ம்.